ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு விநாயகர் அகவல், இராஜயோகம், குண்டலினி விழிப்பின் சூட்சுமம், விளக்கத் தெளிவு. பாடல்: ஐம்புலகதவை அடைத்தும் காட்டி ஆறாதார அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடபெங்கலையின் எழுத்தறிவித்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் மூட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலினி யதனில் கூடிய வசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து. இனி இந்த பாடலுக்கான பொருள் விளக்கத்தினை அறிவோம். முதல் வரியில் உள்ள ஐம்புலகதவு என்பதில் புலன்கள் என்பது மெய், வாய், கண், மூக்கு, செவி என்பதின் செயல்பாடுகளான உணர்தல், சுவைத்தல், பார்த்தல், நுகர்தல், கேட்டல் என்ற செயலியக்கமே அதன் வாசல்களாகும். ஆக அதன் கதவுகளும் அதுவே. அடுத்து உள்ள அடுத்தும் காட்டி என்பது அதன் செயல் இயக்கத்தினை நடைபெற விடாமல் தடுப்பதும் அத்துடன் அதனை உணர்ந்து கொள்வதும் ஆகும். இதனை இணைத்து பொருள் காணும் பொழுது புலன்கள் ஐந்தின் மூலம் அறியப்படும் நிகழ்வுகளான உணர்தல், சுவைத்தல், பார்த்தல், நுகர்தல், கேட்டல் மூலமாக நமது மனமே அதனை செயல் வடிவமாக்குகிறது. இந்த செயல் இயக்கத்தினை நிறுத்த வேண்டுமானால் மனம்தான் அதனின்று விலகி நிற்க வேண்டும். மனம் விலக வேண்டுமானால் அதனை அறிவு நிலைக்கு உயர்த்தி உணர்ந்தறிய செய்ய வேண்டும் என்பதாக பொருளாகிறது. இரண்டாவது வரியில் உள்ள ஆறு ஆதாரம் என்பது நமது முதுகந்தண்டில் அமைந்துள்ள ஆறு சக்தி மையங்களை குறிக்கிறது. அடுத்து உள்ள அங்குசம் என்பது யானை ஓட்டி என்ற ஆயுதத்தை குறிக்கும். இது யானையினை கட்டுக்குள் வைக்கும் ஆயுதமாகும். மதங்கொண்ட யானையைப் போன்று கட்டுக்கடங்காமல் இருக்கும் மனதை வசப்படுத்தும் அறிவு நிலையைத்தான் இங்கே அங்குசம் என்பதாக உவமைப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்து உள்ள நிலையும் என்பது இயக்கம் என்பதாக பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது மதங்கொண்ட யானையினை கட்டுக்குள் வைக்கும் அங்குசம் போலவே கட்டுக்கடங்காமல் இருக்கும் மனதினை கட்டுக்குள் வைக்கும் அறிவு நிலை இயக்கமே அங்குசமாகிறது. ஆக மனதை அறிவு நிலையோடு ஆறு ஆதாரங்களில் நிறுத்தி இயக்கம் கொள்ள வைக்க வேண்டும் என்றே பொருளாகிறது. மூன்றாவது வரியில் உள்ள பேரா என்பது தகுதி, வெற்றி, துணிவு என்றும், அடுத்து உள்ள நிறுத்தி என்பது நிலைபெறச் செய்தல், தங்க வைத்தல் அல்லது ஒடுங்க வைத்தல் என்றும், அடுத்து உள்ள பேச்சுரை என்பது இயக்கம் என்றும் பேச்சு என்றும் பொருளாகிறது.
அடுத்து உள்ள அறுத்தே என்பது இல்லாமல் செய்தல் அல்லது துண்டித்தல் என்றும் பொருளாகிறது. இதனை இணைத்து பார்த்தோமானால் பேச்சுரை அறுத்தே என்பது மௌனமாதல் என்றே பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது மனதை அதன் செயல் இயக்கத்திலிருந்து நிறுத்தி மௌனமாக்குவதே அறிவின் உயர்ந்த நிலையாக பார்க்கப்படுகிறது. இந்த மனதின் மௌனம் என்பது புலன்கள் ஐந்தும் தன் செயல் இயக்கத்திலிருந்து விலகி நிற்றலையே குறிக்கும். ஆக மனம் மௌனமானால் புலன்கள் ஐந்தும் மௌனமாகும் என்றே பொருளாகிறது. நான்காவது வரியில் உள்ள இட பிங்கலை என்பது இடகலை நாடியையும் பிங்கலை நாடியையும் குறிக்கும். இதன் எழுத்தானது ஆ உ என்பதாகும். அடுத்து உள்ள வித்து என்பது மூலம் என்றாகிறது, அதாவது இம் என்றாகிறது. ஆக ஆ உ இம் என்ற மூன்றாகி ஒலிக்கும் ஓங்காரத்தினை குறிப்பதாக அமைகிறது. இதனை இணைத்து பொருள் காணும் பொழுது ஆ என்ற இடகலை நாடியையும் உ என்ற பிங்கலை நாடியையும் இணைக்கும் பொழுது அது இம் என்ற மகாரத்தையும் தோற்றுவிக்கிறது. ஆக அகார உகார மகாரமானது இணைந்ததே ஓங்காரமாகிறது என்று பொருளாகிறது. ஐந்தாவது வரியில் உள்ள கடையிர் என்பது கடைசி, முடிவு அல்லது மூலம் என்றாகிறது. இதனால் இது மூலாதாரமாகிய ஓங்காரத்தின் இருப்பிடத்தை குறிக்கிறது. அடுத்து உள்ள சுழுமுனை என்பது மூலாதாரத்தை தொட்டு மேலேறும் சுழுமுனை நாடியினை குறிக்கிறது. அடுத்து உள்ள கபாலம் என்பது சிரசையும், காட்டி என்பது உணர்தல், அறிந்து கொள்ளுதல் அல்லது சுட்டிக்காட்டுதல் என்று பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும் பொழுது மூலாதாரத்தில் ஓங்காரத்தினை தோற்றுவித்து அதனை சுழுமுனை நாடியின் வழியே மேலேற்றி கபாலத்தில் சேர்க்கும் உபாயத்தினையும் அறிய வேண்டும். அதாவது மூலாதாரத்தில் இருக்கும் ஓங்காரத்தினை முறையே 6 ஆதார சக்கரங்களில் நிறுத்தி கபாலம் ஏற்றுவதே முறையான வழிமுறையாகும் என்று பொருளாகிறது. ஆறாவது வரியில் உள்ள 3 மண்டலங்கள் என்பது சந்திர மண்டலம், சூரிய மண்டலம், அக்னி மண்டலம் என்பதனை குறிக்கிறது. அடுத்து உள்ள மூட்டிய என்பது இணைந்த, சேர்ந்த, ஒருங்கிணைந்த என்றும், அடுத்து உள்ள தூண் என்பது செங்குத்தாக இருக்கும் கம்பத்தினை குறிக்கும் சொல்லாகிறது. அந்த வகையில் இது மூலாதாரம் முதல் கபாலம் வரையிலும் இணைப்பில் இருக்கும் தண்டுவடத்தினை குறிப்பதாக அமைகிறது. இதனை இணைத்து பொருள் காணும் பொழுது மூலாதாரத்தில் தோன்றிய ஒளி ஓங்காரத்தினை செங்குத்தான தண்டுவடத்தின் மூலம் மேலேற்றி சிரசினை அடையச் செய்தால் அந்த தண்டுவடத்துடன் இணையப்பெற்றுள்ள 3 மண்டலங்கள் வலுப்பெற்று ஒளி ரூபத்தினை பெறும் என்பதாக பொருளாகிறது. ஏழாவது வரியில் உள்ள நான்றெழு என்பது விழித்தெழுதல் அல்லது வீறு கொண்டு எழுதல் என்பதாகிறது. அடுத்து உள்ள பாம்பினாவில் என்பதில் பாம்பு என்பது குண்டலினியை குறிக்கும் சொல்லாகிறது. அடுத்து உள்ள நாவினால் என்பது உச்சரிப்பை குறிக்கிறது. அடுத்ததாக உள்ள உணர்த்தி என்பது தெரிவித்தல், செய்வித்தல், செயல்படுதல் மற்றும் கருத்தால் அறிதல் என்று பொருளாகிறது.
இதனை இணைத்து பொருள் காணும் பொழுது குண்டலினி என்னும் பாம்பினை விழிப்படையச் செய்தலும் அதன் வீரியத்தினை அதிகப்படுத்துதலும் நம் நாவினால் உச்சரிக்கப்படும் எழுத்தினால் அல்லாது கருத்தினால் உணர்ந்து செயல்படுத்த வேண்டும் என்றே பொருளாகிறது. எட்டாவது வரியில் உள்ள குண்டலினி அதனீர் என்பது குண்டலினியுடன் சேர்ந்த அல்லது குண்டலினியுடன் இணைந்தது என்றும், அடுத்து உள்ள கூடிய என்பது ஒன்று கலந்தது என்றும், அடுத்ததாக உள்ள வசபை என்பது அசபா மந்திர எழுத்தான இம் என்பதனை குறிப்பதாகவும் அமைகிறது. இதனை பேசா மந்திரம் என்றும் அழைப்பதுண்டு. இதனை இணைத்து பொருள் காணும்பொழுது குண்டலினி என்ற ஜீவ ஆற்றலுடன் அசபை மந்திரமான இம் என்ற மகார எழுத்தானது சேர வேண்டும் என்று பொருளாகிறது. இது எப்படி இணைய வேண்டும் என்பதுதான் இதன் முந்தைய வரியில் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி என்பதாக வந்தமைந்த வரியாகும். ஒன்பதாவது வரியில் உள்ள விண்டெழு என்பது ஆகாயத்தில் தோன்றியது என்றும் அல்லது காற்று என்றும் பொருளாகிறது. அடுத்து உள்ள மந்திரம் என்பது வலிமையான எழுத்து அல்லது வலிமையான ஒலி என்பதாகிறது. அடுத்து உள்ள வெளிப்பட என்பது தெரிந்த, தோன்றிய அல்லது வெளிக்காட்டியது என்றும், அடுத்ததாக உள்ள உரைத்து என்பது கூறுதல் அல்லது ஒலித்தல் என்றும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்பொழுது விண்ணிலிருந்து எழுந்த மந்திரம் என்பது ஓர் எழுத்து மந்திரமான ஓம் என்னும் பிரணவமாகும். இந்த பிரணவ ஒளியானது பிண்டத்தில் ஒலிக்கக்கூடிய இடமாக இருப்பது சிரசாகும். மேற்கூறியபடி ஆ உ இம் என்ற சேர்க்கை இயக்கத்தினை சிரசில் தோன்றும் வரை செய்விக்க வேண்டும் என்றே பொருளாகிறது. இதுவரையிலும் பாடல் சொற்களுக்கு பொருள் விளக்கத்தினை அறிந்த தெளிவோடும் அத்துடன் குண்டலினி இயக்கம் சார்ந்த எமது அனுபவங்களையும் இணைத்து இது சார்ந்த தேடுதல் உள்ளவர்களுக்காக தெளிவாக புரியும் வண்ணம் பதிவினை தர முயற்சித்திருக்கிறோம். விநாயகர் அகவல் என்ற இந்த பாடல் தொகுப்பானது தொடர் வரிசையில் அமையப்பெற்றவைதான். இதில் யாம் குண்டலினி இயக்கம் சார்ந்த அதிசூட்சுமமான வரிகளை மட்டும் எடுத்து இன்றைய பதிவாகவும் அமைத்திருக்கிறோம். பாடல் வரிகளில் அமையப்பெற்றுள்ள ஒவ்வொரு சொற்களும் குண்டலினி இயக்கத்தின் சூட்சுமங்களை தாங்கி மறைப்பொருளாக அமையப்பெற்றவைதான். இந்த சூட்சும விளக்கத்தை முறையாக சேர்த்து அமைத்து பாடலுக்கான தெளிவினையும் காண்போம். குண்டலினி இயக்கத்தின் தெளிவினை பெற முதலில் அண்டப்பிண்ட தத்துவத்தின் சாராம்சத்தை பற்றி சிறு புரிதலையும் ஏற்படுத்திக் கொள்வோம். ஆதியில் தோன்றிய பெருவெடிப்பின் போது தோன்றிய ஓங்காரமும், அதாவது ஒளியும் ஒளியும், அத்துடன் அதைத் தொடர்ந்தே பஞ்சபூதங்களான ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், மண் என்பதும் தோன்றி அதன் பின்னே பல உயிர்களின் படைப்புகளும் தோன்றின.
இப்படி தோன்றிய உயிர்களின் படைப்பிலும் அந்த பஞ்சபூத இயக்கங்களுமே இயக்கம் பெறவும் ஆரம்பித்தது. இதில் ஓங்காரம் முதல் பஞ்சபூதங்கள் வரை ஒருங்கே இணைய பெற்ற உயிர் என்றால் அது மனிதன் மட்டுமே. இருப்பினும் இந்த தத்துவமானது அண்டத்தில் உள்ளது போல் ஓங்காரம் முதல் நிலையாக இல்லாமல் பிண்டத்தில் கடைநிலையாக, அதாவது சுவாதிஷ்டானம் என்ற நிலம்பூதத்திற்கு அடுத்ததாக மூலாதாரத்திலும் வந்து அமைந்து விடுகிறது. அதனால் மனித இயக்கமானது பிரபஞ்சத்தினை ஒத்த இயக்கமாக இல்லாமல் இயக்கம் பெறவும் ஆரம்பிக்கிறது. நமது உடல் இயக்கத்தில் ஆதார சக்கரங்களே பஞ்சபூத தத்துவங்களாய் இருக்கிறது என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். அந்த வகையில் மூலாதாரம் என்பது ஓம் என்னும் பிரணவமாகவும், சுவாதிஷ்டானம் என்பது நிலம்பூதமாக நா என்ற தத்துவத்திலும், மணிப்பூரகம் என்பது நீர்பூதமாக மா என்ற தத்துவத்திலும், அநாகதம் என்பது நெருப்பு பூதமாக சி என்ற தத்துவத்திலும், விசுத்தி என்பது காற்று பூதமாக வா என்ற தத்துவத்திலும், ஆக்ஞா என்பது ஆகாய பூதமாக யா என்ற தத்துவத்திலும் அமைந்து ஓம் நமசிவாய என்ற மனித உடல் தோற்ற அமைப்பாகவும் மாறுகிறது. இப்படி பிரபஞ்ச தோற்றத்திற்கு எதிர்மறையாக இருக்கும் மனித இயக்கத்தினை பிரபஞ்ச இயக்கத்திற்கு நேர்மறையான இயக்கமாக மாற்றுவதே ராஜயோகமாகவும் அமைகிறது. அதாவது ஆதி மூலமான பிரணவத்தை கீழ் மூலத்திலிருந்து மேலேற்றி கொண்டு சென்று மேல் மூலமாகிய சிரசில் கொண்டு சேர்ப்பது. இதைத்தான் நம் சித்தர் பெருமக்கள் நாம் எங்கிருந்து வந்தோமோ அங்கேயே சென்று சேர வேண்டும் என்றும், நாம் ஆதியோடு சமமாக வேண்டும் என்றும், ஜீவன் சிவனோடு இணைய வேண்டும் என்றும் வெவ்வேறு விதமாக சொல்லாடல்களையும் பயன்படுத்தியுள்ளனர். இனி ஓம் என்னும் பிரணவமானது மனித உடலில் எப்படி இணைந்து இயக்கம் கொள்கிறது என்பதனை பார்ப்போம். ஓம் என்னும் பிரணவம் ஓர் எழுத்தில் ஒலிக்கும் வலிமையான சொல்லானாலும் அது ஆ உ இம் என்ற அகார உகார மகாரத்தின் கூட்டாகவே இருக்கிறது. அப்படி மூன்றின் கூட்டாக உள்ள பிரணவமானது மனித உடலை வந்தடையும் போது மூன்றும் மூன்றாக பிரிந்து வெவ்வேறான இடங்களில் இயக்கம் கொள்வதாகவும் அமைகிறது. இதில் ஆ என்பது இடகலை நாடியின் வழியே சந்திரகலை சுவாசமாக இயக்கம் பெறும் நிலையிலும், உ என்பது பிங்கலை நாடியின் வழியே சூரியகலை சுவாசமாக இயக்கம் பெறும் நிலையிலும் அமைகிறது. அடுத்து உள்ள இம் என்பது இயக்கம் பெறாத நிலையில் சுழுமுனை நாடியின் வழியே அக்னிகலை சுவாசமாக இயக்கம் பெறும் நிலையிலும் அமைகிறது. இப்படி மூன்றும் வெவ்வேறான இடங்களில் இருப்பதை ஒன்று சேர்த்து இயக்கம் பெறும் விதத்தைத்தான் பாடலின் மூன்றாவது நான்காவது வரியிலும் உரைக்கப்பட்டிருக்கிறது. அதுவே இடப்பிங்கலையின் எழுத்தை உரைக்க வேண்டும் என்றும், அதுவும் வாய்ப்பேச்சால் உரைக்காமல் மௌனத்தால் உரைக்க வேண்டும் என்பதாகவும் அமைகிறது. இப்படி ஆ உ இம் என்பதை மௌனத்தால் உரைக்கும் விதம்தான் பயிற்சியாகவும் அமைகிறது. ஆ என்பதும் உ என்பதும் இடப்பிங்கலை நாடியாக இயக்கம் பெறும்போது அது முறையே இடது கண் வலது கண் கண்மணிகளுடன் இணைப்பில் உள்ளதால் இடது கண் சந்திரன் என்றும் வலது கண் சூரியன் என்றும் நம் சித்தர் பெருமக்கள் பயன்படுத்தியுள்ளனர். ஆக இடது கண் என்ற சந்திரனையும் வலது கண் என்ற சூரியனையும் ஒரு புள்ளியில் ஒன்றிணைக்க அது மகாரமாக, அதாவது அக்னியாக மாற்றம் பெறும். அப்படி சந்திரனையும் சூரியனையும் ஒன்றிணைக்கும் புள்ளியே நெற்றிக்கண் என்ற புருவமத்தி பதியாகவும் அமைகிறது. மகாரத்தை மூட்டிவிடும் இடம் என்பது புருவமத்தி என்றாலும் அது மூண்டெழும் இடமாக இருப்பது இம் என்பது வந்து தங்கியுள்ள இடமான மூலாதாரமாகும். இந்த இயக்கமானது எப்படி இருக்க வேண்டும் என்பதனை ஐம்புலங்கதவை அடைத்து காட்டி பேரா நிறுத்தி பேச்சரை அறுத்து நிலையில் இருக்க வேண்டும் என்பதாகவும் அமைகிறது. அதாவது ஆ உ இம் என்பதனை மௌனமாக உரைக்கும் முன்பாக ஐம்புலன் கதவையும் அடைத்து விட வேண்டுமாம். இதில் வாய் மட்டும் மௌனமாக இருக்க வேண்டும் என்பதனை சொல்லாமல் புலன்கள் ஐந்தும் மௌனமாக இருக்க வேண்டுமாம். புலன்கள் ஐந்தினையும் ஒரே நேரத்தில் மௌனமாக்குதல் என்பது எப்படி சாத்தியம் என்றால் அதற்கான வலிமையான கதவுதான் மனக்கதவாகிறது. புலன்கள் ஐந்தும் மனதின் கட்டுப்பாட்டில் இயக்கம் பெறும் நிலையில் இருப்பதால் மனதின் கதவானது அடைக்கப்படும் நிலையில், அதாவது மனதின் எண்ண ஓட்டங்கள் இல்லாத நிலையில் புலன்கள் ஐந்தின் வாயில்களும் அடைக்கப்பட்டு விடுகிறது. பிராணன் இருக்கும் இடத்தில் எல்லாம் மனம் இருக்கும் என்பதால் பிராணனானது புருவமத்தில் ஒடுக்கம் பெறும்பொழுது மனமும் அங்கே ஒடுங்கி நிற்கும். ஆக மனம் ஒடுக்கம் ஏற்பட்டு அதன் மூலம் புலனொடுக்கம் ஏற்பட்ட மௌனமான நிலையில்தான் இந்த அகார உகார மகார சேர்க்கையானதும் நடைபெறுகிறது. இந்த மௌனத்தில் உதிக்கும் மகாரம்தான் அசபை என்றாகிறது. அசபை என்றால் அஜபா மந்திரம், ஒலிக்காத மந்திரம், ஊமை எழுத்து, ஜபிக்காத மந்திரம் என்று வெவ்வேறாகவும் பயன்படுத்தப்படுகிறது. இதுதான் பாடலின் 8வது வரியான குண்டலினியோடு கூடிய வசபை என்பதின் பொருளாகவும் அமைகிறது. குண்டலினி என்றால் என்ன, அதனுடன் ஏன் அசபை கூட வேண்டும் என்ற அடுக்கடுக்கான கேள்விகள் எழுந்து அதற்கான பதிலும் தெளிவாக அமையும் போதுதான் ராஜயோகத்தின் சூட்சுமங்களும் தெளிவாக விளங்கும். மேற்படி எழுந்த இரண்டு கேள்விக்கான பதிலை தேடி ஆராய்வோம். அண்டத்தில் ஒளி ஒளி ஓங்காரமாக இருக்கும் பிரணவமானது மனித உடல் என்னும் பிண்டத்தில் வந்து சேரும் பொழுது ஒளி ஒளி தன்மையினை இழந்து கீழ்நிலை இயக்கமாக மாற்றம் பெறுகிறது. அதாவது ஒளியானது விந்துவாகவும் நாதமானது பிராணனாகவும் வெவ்வேறான நிலையில் இயக்கம் கொள்கிறது. இந்த இரண்டும் மீண்டும் ஒளி ஒளியாக மாற்றமடைய வேண்டுமானால் இந்த இரண்டும் மகாரத்துடன் இணைய வேண்டும். பிராணனானது மகாரமாகும் இடம்தான் புருவ மத்தியான நெற்றிக்கண் பகுதியாகும். இங்கேதான் இரு வெவ்வேறான சுவாசங்கள் ஒன்றாகி இணைந்து அக்னியாகவும் மாற்றம் பெறுகிறது. இப்படி மாற்றம் பெற்ற அக்னி சுவாசத்தின் மூலம்தான் மூலாதாரத்திலும் மூல கனலானது தோன்றி விந்துவும் மகாரமாகிறது.
இப்படி மகாரமாகிய விந்துவும் நாதமும் விந்துநாத கலப்பாகி மூலாதாரம் தொட்டு மூடியிருக்கும் சுழுமுனை நாடியினும் திறந்து கொண்டு மேலேறி சிரசினையும் சென்றடைய வேண்டும். விந்துவானது மகாரமாகும் போதுதான் குண்டலினி விழிப்பும் நடக்கிறது. ஆக விந்து ஆற்றல் வெப்ப ஆற்றலாக மாறுவதே குண்டலினியாகும். இதுதான் பாடலின் ஏழாவது வரியில் நான்றெழு பாம்பின் நாவில் உரைத்து என்பதாகவும் அமைகிறது. இப்படி விந்துநாத கலப்பாகி ஒளி ஓங்காரமாகிய பிரணவமானது சுழுமுனை நாடியின் வழியே மேலேறும்போது ஆறு ஆதார சக்கரங்களையும் வலிவடைச் செய்தே மேலேறும். இதுதான் பாடலின் இரண்டாவது வரியில் ஆறு ஆதார அங்குச நிலையம் என்பதாகவும் அமைகிறது. மூலாதாரம் தொட்டு தண்டுவடத்தினை பற்றியுள்ள சுழுமுனை நாடினை திறந்து ஆதார சக்கரங்களையும் வலுவேற்றி பின் சிரசினை சென்றடையும் போதே குண்டலினியானது மனித உடலில் அண்டமாக இருக்கும் சிரசில் மூன்று மண்டலங்களையும் தோற்றுவிக்கிறது. அதாவது மூளையின் வலதுபுறம் சந்திர மண்டலமும், இடதுபுறம் சூரிய மண்டலமும், நடுபாகத்தில் அக்னி மண்டலமும் தோன்றுகிறது. இதுதான் பாடலின் ஆறாவது வரியில் மூன்று மண்டலத்தில் மூடிய தூணின் என்பதாகவும் அமைகிறது. கடைநிலையில் தன் சுயத்தினை இழந்த ஓங்காரமானது தன் ஆதியின் இருப்பிடமான அண்டத்தில் வந்து சேர்ந்த பிறகே தன் சுயத்தன்மையான ஒளி ஒளியினையும் பெற்று ஓங்காரமாகிறது. இதுதான் பாடலின் கடைசி வரியில் விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து என்பதாகவும் அமைகிறது. ராஜயோகத்தில் முழுமை பெற்ற சாதகனின் சிரசில் தோன்றும் ஒளியும் ஒளியுமே விண்டெழு மந்திரமாகிறது. இதை சாதகனானவன் ஒளியாக பார்த்தும் நாதமாக கேட்டும் பேரின்ப பெருநிலையும் அடைவான்.